ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி நோன்பு இருக்கிறாங்களே, நோன்பு இருந்து முடிக்கும்போது அவங்களுக்கு கூட இது வந்து கொடுத்தீங்கன்னா இந்த நோன்பு முடிச்சுட்டு சாப்பிட்றப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ஜூஸாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு அவல் போட்டு வறுத்துக்கலாம், நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் நம்ம இந்த மாதிரி நிரடும் போது நமக்கு வந்து தூள் தூளாகி வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அரை கப்பு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையே தோல் எடுத்துகிட்டு சும்மா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஏலக்கி பழம்னு சொல்லிட்டு இருக்கோங்க. அந்த ஏலக்கி பழத்தை வந்துட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நான் ஒரு அஞ்சு பழம் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மேஷர் வச்சுட்டு இந்த பழம்லாம் நல்லா உடச்சிக்கலாம். இது அரை லிட்டர் பாலுங்க. இது நான் காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இந்த பழம் உடச்சி வச்சுருந்தால அதில் வந்து ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இந்த ஃப்ரீசர்லேருந்து எடுத்த பாலை வந்து நம்ம இந்த இப்போ இந்த கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த வாழைப்பழமும் சர்க்கரையும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்விங் கிளாஸில் வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு அவலை போட்டுக்கலாம் ரெண்டுலையுமே. இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ்லையுமே வந்து ரெண்டரை குழிக்கரண்டி அளவுக்கு இந்த பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலையே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு கிளாஸ்லேயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து பூஸ்ட் போட்டுக்கலாம். இந்த ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும் இந்த பூஸ்ட்டு போடும்போது, அதுக்காக தான் இந்த பூஸ்ட்டை போடுறோம். மறுபடியும் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அவல் போட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம ரெண்டரை குழிக்கரண்டி அளவுக்கு பாலை மிக்ஸ் பண்ணது ஊற்றிக்கலாம் அதில். மறுபடியும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பூஸ்ட் போட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம வேர்க்கடலை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மறுபடியும் அவல் போட்டுக்கலாம். மறுபடியும் பால் மிக்சிங் ஊற்றிக்கலாம். மறுபடியும் பூஸ்ட்டு போட்டுக்கோங்க. மறுபடியும் வேர்க்கடலை, பாருங்கள், சூப்பரான அவல் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சம்மர் டைமுக்கு செம்மையாக இருக்குங்க. நம்ம சாப்பாடு சாப்பிட்றது பதிலாக இந்த சம்மர் டைமுக்கு இதை குடித்தோம்னா நமக்கு உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த நோன்பு இருக்கிறவங்களுக்கும் இதை குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். இது இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாரும் லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.